Praise the Lord. சந்தோஷமான நல்ல அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லுகிறார். கர்த்தரை நாம் அதிகாலை சமயங்களில் தேடும்போது நாம் ஆண்டவரை காண முடியும். இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. தியானிக்கும்படியாக யோபின் புத்தகம் 29ஆம் அதிகாரம் 22வது வசனம். என் பேச்சுக்கு பேசாமல் இருந்தார்கள், என் வசனம் அவர்கள் மேல் துளி துளியாய் விழுந்தது. யோபு கர்த்தர் தன்னை காப்பாற்றி வந்த நாட்களில் தன்னுடைய சீர் எவ்வளவு மேன்மையாய் பெருமையாய் இருந்தது என்கிறத குறித்து விவரிக்கிறார். என் பேச்சுக்கு பேசாமல் இருந்தார்கள், என் வசனம் அவர்கள் மேல் துளி துளியாய் இறங்கிட்டு என்று சொல்கிறத பார்க்கிறோம். அதாவது யோபு பேசினால் மாறி பேச மாட்டாங்க ஒருவர். அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு ஆளுமை திறன் இருந்தது. அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு கமாண்டிங் பவர் இருந்தது. கர்த்தர் அவரை ரொம்ப மேன்மையாக வைத்திருந்தார். காரணம், கர்த்தர் அவரை காப்பாற்றி வந்த நாட்கள். இதே அதிகாரத்தில் 8ஆம் வசனம் 9ஆம் வசனம் வாசிக்கும்போது, வாலிபர் என்னை கண்டு ஒளித்து கொள்வார்கள், முதியோர் எழுந்திருந்து நிற்பார்கள், பிரபுக்கள் பேசுகிறதை நிறுத்தி கையினால் தங்கள் வாயை பொத்திக் கொள்வார்கள் என்று சொல்லுகிறதை பார்க்க. யோபை பார்த்தால் வாலிபர்கள் ஓடி ஒளித்துக் கொள்வார்கள், முதியோர் எழுந்து நிற்பார்கள், பிரபுக்கள் பேசுகிறதை நிறுத்தி கையினால் தங்கள் வாயை பொத்திக் கொள்வார்கள். அந்த அளவுக்கு யோபு அவர்கள் எல்லாரிலும் மேன்மைப்பட்டவராக இருந்தார் என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்விலும் கூட கர்த்தர் நம்மை காப்பாற்றி வரும் நாட்கள் மிக விசேஷித்த நாட்கள். ஆகவே எப்போதும் நாம் கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும், பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய வசனங்களை, ஆண்டவருடைய உபதேசத்தை கர்த்தருடைய பிள்ளைகளாகி நாம் பற்றி கொண்டு தேவனுக்கென்று காணப்பட அவருடைய சித்தத்தை செய்வோம். அவர் நம்மோடு இருப்பாராக. ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல தேவனை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். நீர் உம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறீர். பக்தனாய் யோபை நீர் காப்பாற்றி வந்த நாட்கள் அவனுடைய மெமரியில் எவ்வளோ விசேஷமாய் பதிந்திருந்தது என்கிறதை நாங்கள் நினைக்கிறோம். இந்த காலை வேளையிலும் கூட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் காப்பாற்றி வரும் நாட்களை அவர்கள் மேன்மையாய் எண்ண, அதை நினைத்து கலிகூற கர்த்தர் கிருபை கொடு, ஆசீர்வதி, இவர்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யும். இந்த நாளும் கர்த்தர் இவர்களை வழிநடத்துகிற நாளாக இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.